நாங்க சொல்லாத போதும் இந்த மேடை ஏறின உடனே இந்த மண்ணில தான் நான் உழைச்சேன் திருப்பூர் சுப்பிரமணியன் அப்படிங்கிற தகவலை சூரியண்ணன் எப்போதும் தன் மீது அன்பு கொண்டவர்களுக்கு சத்தமா.
எந்த மனுஷன் தான் அழுத நாட்களை சொல்றானோ அந்த மனுஷன் தான் வாழ்க்கையில சிரிக்கிறதுக்கு தகுதியான மனிதன்னு சூரியனை நிரூபிச்சிருக்காரு.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூரில் நடிகர் சூரி நடிப்பில் வெளியாக உள்ள மாமன் திரைப்படத்தின் விளம்பர நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருந்த நடிகர் சூரி திருப்பூரில் 14 வயதில் தன் பணிபுரிந்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். திருப்பூரில் பனியன் நிறுவனங்களில் பணிபுரிந்த போது ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்ந்த போது கண் கலங்கியபடி பேசினார். திருப்பூரில் பணிபுரிந்த உரிமையாளர்களின் பெயர்களை நினைவுபடுத்தி பேசிய அவர் தொடர்ந்து உரிமையாளர்களை அழைத்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவித்தார். இதனை பார்த்த நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி மேடையில் இருந்தவாறு கண்கலங்கினார். நடிகர் சூரியின் பேச்சு மற்றும் செயல்களை மேடையில் இருந்த அனைவரும் மட்டுமல்லாது பார்வையாளர்கள் அனைவரும் கரகோஷம் எழுப்பி பாராட்டு தெரிவித்தனர்.
நான் நூற்பாலையில வேலை செஞ்சேங்கிறத ரொம்ப பெருமையா சொல்றாரு சூரிய அப்படின்னாங்க. அந்த எத்தனை 1993, நான் பிறந்ததுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி, 32 ஆண்டுகளுக்கு முன்பாக தனக்கு ஊதியம் குறைத்த முதலாளிகளுடைய பெயரை நினைவில் வைத்திருக்கிற அந்த மனிதர் இந்த உயரத்துக்கு தகுதியானவர் என்பதை உங்கள் கைத்தட்டல் மூலமாக மீண்டும் ஒரு முறை நிரூபிப்பதில் மகிழ்ச்சி. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொன்னாடை போர்த்தி சூரியன் அவர்களே கௌரவிப்பாங்க. சூரியன் ஒரு தகவல் சொல்லி எழுதியிருக்காங்க, தம்பி அவங்க எனக்கு பொன்னாடை போத்த வேணாம், நான் அவங்களுக்கு போத்துறேன் அப்படிங்கிற தகவலை சூரியண்ணன் எப்போதும் தன் மீது அன்பு கொண்டவர்களுக்கு பதிலன்பு கொடுக்கிற அந்த உயர்ந்த உள்ளத்தோட இருக்கிறார் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. சத்தமா செல்வகுமார் அவர்களுக்கு நன்றி. எங்க அண்ணனை நல்லா பார்த்துக்கிட்டது உங்களுக்கு ரொம்ப நன்றி. இல்ல 32 வருஷம் முன்னாடி முதலாளி நீங்க ரெண்டு பேரும் 32 வயசு மாதிரி இருக்கீங்க.
பிறந்தோடனே முதலாளி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். முத்துக்குமரன் மன்னிக்கணும். ஒரே ஒரு விஷயம் இருக்கிற எல்லா தம்பிங்களுக்கும் பயங்கர எமோஷனலாக இருக்கு இந்த ஸ்டேஜ். எந்த மனிதன் தான் வளர்ந்த மண்ணை, தன்னை வளர்த்த மண்ணினுடைய வேரை மறக்காமல் இருக்கிறானோ அந்த மனிதனுக்கு வாழ்க்கை மகுடத்தை சூட்டி அழகு பார்க்கும் என்பது இந்த இடத்துல இருக்கிற மிகப்பெரிய விஷயம். ரொம்ப அழகா தொகுத்து வழங்கின அன்பு தங்கமே, ரொம்ப ரொம்ப நன்றி. இது எங்களுக்கெல்லாம் பெரிய பாடம்னு. ஏன்னா எல்லாம் சிரிக்கிறத வெளியில காமிச்சுப்போம், அழுத நாட்களை ஒரு வயலும் சொல்ல மாட்டான். அண்ணன் சொன்ன மாதிரி எந்த மனுஷன் தான் அழுத நாட்களை சொல்றானோ அந்த மனுஷன் தான் வாழ்க்கையில சிரிக்கிறதுக்கு தகுதியான மனிதன்னு சூரியனை நிரூபிச்சிருக்காரு.
The National Institute of Fashion Technology Textile Export Association 240 நல்ல மனிதர்கள் சேர்ந்து 27 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கிய இந்த நிறுவனம் உலகம் முழுவதும் நல்ல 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 ஆடை வடிவமைப்பாளர்களை தயாரித்து கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? சூரியன் எப்படிப்பட்ட மனிதர்னா சும்மா வந்தா நிகழ்வு நடத்தணும் போனோம்னு இல்லை. இந்த இடம் தரமான இடம் என்பதற்கு சான்று இங்கே இருக்கிற ரெண்டு ஃபேஷன் டிசைனர்ஸை தன்னுடைய பர்சனல் ஃபேஷன் டிசைனர்ஸா அண்ணன் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அப்படி அண்ணன் தேர்ந்தெடுப்பதற்கு தகுதியான இரண்டு ஃபேஷன் டிசைனர்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.